திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரன் பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு.
இல்லையா பின்ன? அப்ப திமுகவை பத்தி பேசினா உங்களுக்கு ஏங்க கோபம் வருது?
சாதா காக்காய சொன்னா அண்டங்காக்காய்க்கு கோவம் வர்றத பாரு.
பாமகவுடைய பாலு அவர்கள் திமுக நிறைவேற்றாத அவங்களுடைய வாக்குறுதிகளை பட்டியலிட்டு கேட்கிறாரு. இதுக்கு பதில் சொல்ல திறனையற்ற விசிகாவை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பாமகவோட உட்கட்சி பிரச்சனையை பற்றியும் எப்போவோ எங்கேயோ யாரையோ பேசுனதை பற்றியும் பெருசாக பேசியிருக்காரு. அதை விசிகாவினரும் பாமகவினருக்கு பதிலடி பாலுவை கிழித்து தொங்க விட்ட ஆளூர் ஷானவாஸ் அப்படின்னு சொல்லி தலைப்புகளை போட்டுக்கிட்டு அங்கங்கே வீடியோக்களை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த வீடியோவை தான் டீகோட் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தந்தி டிவி விவாத நிகழ்ச்சியில் திமுகவுடைய வாக்குறுதிகள் இவ்வளவோ நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி பாலு சார் அவர்கள் கிட்டத்தட்ட பதினோரு நிமிடம் பேசியிருக்காரு. பதினோரு நிமிஷத்தில் விசிகாவை பற்றி எந்த ஒரு விஷயங்களும் பெருமளவில் பாலு சார் அவர்கள் பேசலை. முழுக்க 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 திமுகவின் இந்த மக்கள் விரோத செயலையும் அவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பற்றியும் பட்டியலிட்டு கிளி கிளின்னு கிழிச்சார். இதற்கு கோவப்பட்டு பதில் அடிக்கிறன்ற பேரில் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. வந்த உடனே அவர் பேசுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குன்னு பாலு சார் சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறது, உங்கள் சொந்த கட்சி ஆளுங்களே சொந்த கட்சி ஆளுங்களை வச்சு அடிதடி நடக்குது, அதுக்கு முதற்க பாமகவில் பொறுப்பேற்கணும், இது எப்படி நீங்கள் திமுக மேலே பழி போடலாம் அப்படின்னு பேசுகிறாரு. ஆனால் அங்கே நம்ம நடந்தது என்ன அப்படின்னா, அருள் சேலம் அருள் எம்எல்ஏ மேட்டர் தான் அவர் அங்கே வந்து முன்வைக்கிறாரு. சேலம் அருள் எம்எல்ஏ பாமகவிலிருந்து நீக்கப்பட்டவர். அது மட்டும் இல்லை, விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் முறைச்சி பார்த்ததுக்கு தான் அடி அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு அதை பின்னோக்கி போகணும்னு நினைக்கிறேன். முறைச்சி பார்த்ததுக்கு தான் அடியே தவிர அப்படின்னு சொன்னார். இங்கே இவன் முறைச்சிலாம் பார்க்கல, இவன் வந்து பாமகவுடைய தலைவரையே போகிற இடங்கள்லாம் தரைக்குறவாக பேசிட்டு வந்ததுனால தான் அடிதடியாச்சு. அதை கூட அந்த அந்த எம்எல்ஏ போய் வம்பு இழுத்ததுனால தான் சண்டை நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதோட சிசிடிவி காட்சிகளும் இருக்கும். இதை கூட தெரியாத ஒரு தற்குறி மாதிரி ஒரு எம்எல்ஏ இந்த விவகாரங்களை ஒரு மேடையில் பேசுகிறார். சரி, நம்ம இதை ஒதுக்கிடுவோம். அவர் என்ன சொன்னார்? பாமகவில் உட்கட்சி பிரச்சனையில் உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வராதான்னு கேட்குறாரு. ஆமாம், டிஜிபி அலுவலகத்துக்கு வெளியில், ஒரு கமிஷனர் அலுவலகத்துக்கு வெளியில் ஒரு கட்சியோட தலைவர், புரட்சி தமிழகம் பேரவை பறையர் பேரவை இயக்கத்தை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிகாவினர் விசிகாவினுடைய தலைவர் பேரை சொல்லியே அப்படி பட்ட பகலில் இழுத்து போட்டு அவரை அடித்தாங்க, செருப்பு கொண்டு அடித்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க நேர்ந்து. இது செய்தது விசிகாவினர் தான். அதுவும் எங்கே? சென்னையில் காவல் ஆணையர் அலுவலகம் வெளியில் இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றி இவர் வந்து பாமகவில் நடக்கிற உட்கட்சி பிரச்சனையில எங்கேயோ ஒரு இடத்துல அடிதடி நடந்ததுக்கு அதை முன்னுதாரணமாக காட்டுறாரு. சரி, இது மட்டும் தான் விசிகா பண்ணிச்சா?
ஹைகோர்ட் வாசலில் ஒரு போராட்டம் நடத்தின பேரில் எவனோ வண்டியை எடுத்து போய் இடிச்சிட்டு அவனை இழுத்து போட்டு அடிச்சுது, இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் சட்டம் ஒழுங்கில் விசிகாவினருக்கு வராது. அதில் நான் முக்கியமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த காலங்களில் நடந்த நிறைய குற்றச்சம்பவங்கள் பின்னணியில் விசிகா இருக்குதுன்னு காவல்துறை சார்பில் நமக்கு அடிக்கடி வந்து இந்த நியூஸ் சேனல்ஸில் வரும். விசிகாவினர் கைது, இங்கே கைது, இங்கே திருட்டு, அது இதுன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அவங்க மேலே இதாக இருக்கும். நான் இது சம்மந்தமாக தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். அதை தாண்டி வக்கீல் பாலு அவர்கள் கேட்டதுக்கு ஆரோக்கியமான பதில்களை அங்கே கொடுத்துருக்கலாம். திமுக இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுச்சு, இதெல்லாம் பண்ணுச்சு அப்படி அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசாத அவர் பேசுனது ஆணவ படுகொலை இந்த திமுக ஆட்சியில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாலு சார் அவர்கள் பேசுனதுக்கு ஆமாம் உண்மைதான். அதை ஒத்துக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய விசிகா, அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல இருக்கிற விசிகா அதுக்கு ஆதரவாக என்ன சொல்லுது? இதுக்கு காரணமானவங்க யார் அப்படின்னா பாமகவினர் தான் இதுக்கு காரணம். ராமதாஸ் அவர்கள் தான் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறாங்க, டிஷர்ட் போட்டுக்கிறாங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறாங்கலாம் ஒரு ஒரு ஊரா இது ஒரு விஷமத்தனத்தை பரப்பினாரு அப்படின்னு சொன்னார். சரி, அவர் அவர் பேசியிருந்தார் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அவர் வந்து தலித் மக்களை குறிவைத்து சொல்லவில்லை. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்கு போகாமல் இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறாங்க, இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட சாதி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் வசதியாக இருக்கலாம், இப்படி பேசினார் தான். அதை வந்து எங்கேயுமே யாரும் மறுக்கல. ஆனால் அதே விசிகாவை சார்ந்தவர்கள் நாங்கள் வன்னியர் பெண்களை கட்டுவோம், அப்புறம் வந்து நாயுடு பெண்களை கட்டி அனுப்புவோம், அப்புறம் கவுண்டர் பெண்களை இது பண்ணுவோம்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துச்சுல்ல, அம்பேத்கர் முன்னாடி நின்று. அம்பேத்கர் வந்து கற்பி புரட்சி செய் ஒன்று சேருன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர கற்பை அப்புறம் வந்து அவங்கள ஒன்றா கூட்டி தாலி கட்டி வை இப்படிலாம் வந்து எந்த இடத்துல அவர் சொல்லலை. இவங்களா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அம்பேத்கரோட பிறந்த நாளில் போயிட்டு நாங்கள் வந்து வன்னியர் பெண்ணை கல்யாணம் பண்ணுவோம், கவுண்டச்சியை கட்டுவோம் அப்படின்னு சொன்னார். அதே திருமாவளவன் அவர்களும் எங்கள் பசங்களாண்ட தான் சரக்கு மிடுக்கு எல்லாம் இருக்குது அப்படின்னு பேசினார். இதெல்லாம் வந்து இவருக்கு வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு உள்ளே வராது, அது வேறு டிபார்ட்மெண்ட் தானே. இந்த ஆளூர் ஷானவாஸ்க்கு இதை சொல்ல விரும்புகிறேன். இன்னும் ஒரு முக்கியமாக நம்ம டீப்பாக பார்க்கணுன்னா இந்த ஆணவ படுகொலைகள் இப்போ கடந்த காலங்கள் நடந்தது அதிகமாக எங்கே நடந்ததுன்னா தென் மாவட்டங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன் நீங்கள் வன்னியர்கள் வாழக்கூடிய பாமக இருக்கக்கூடிய ஏரியாக்களில் வந்து நீங்கள் இந்த பிரச்சனைகள் வந்து மிகவும் குறைஞ்சிருக்கு? அதுக்கு முக் முக்கிய காரணம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நாங்கள் வந்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸை முன்னெடுக்கிறோம், அது வழி தான் போவோம், நாங்கள் யாருக்கும் சண்டை சச்சரவு எதுவும் பண்ண மாட்டோம்னு அவர் தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் இவங்க தென் தென் தமிழகத்தில் தான் ஏகப்பட்ட சாதிய கலவரங்கள் இப்போ நடக்குது. அது மட்டும் இல்லாத நிறைய கலப்பு திருமணங்களில் அதில் சாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெற்றிருக்கு. இங்கே இந்த அதாவது வட மாவட்டங்களில் பாமக அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் வன்னியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல எத்தனை இடங்களில் ஒரு தலித் ப பையன் வந்து கல்யாணம் பண்ணிட்டாலோ இல்லை இது பண்ணிட்டாலோ எந்த இடத்துல எத்தனை இடத்துல இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடைபெற்றிருக்குன்னு ஒரு பட்டியல் கொடுக்க முடியுமா? ஏன்னா இல்லை, இங்கே வந்து அவன் பொழப்புக்கே ஓடிக்கிட்டு இருக்கான், அவங்க அந்த மாதிரி பண்ணலை. ஆனால் தேவையே இல்லாமல் திரு ஆளூர் ஷானவாஸ் என்ன பண்ணுறாரு, பாலு தான் வந்து காரணம், பாமக தான் காரணம், ராமதாஸ் தான் காரணம், அன்புமணி தான் காரணம்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்ன சொல்றாரு, பாமகவில் சமூக நீதியை பற்றி பேசுகிறவங்க பெரியார் பிறந்த மண்ணில் கோவிலுக்குள்ளே எல்லாரையும் அனுமதிக்காத பாமக, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் பாலு அவர்கள் போவேன், நான் அவங்கள உள்ளே விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னு இந்த ஆளூர் ஷானவாஸ் சொல்கிறாரு. ஆனால் அது உண்மை கிடையாது. என்ன அப்படின்னா, அந்த கோவிலுக்குள்ளே எல்லாரும் வழிபடணும் போகணும் அப்படிங்கிறது தான் பாமகவோட நிலைப்பாடு. பெரியாருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடியதுலே பாமகவும் ஒரு கட்சி அப்படிங்கிறது ஆளூர் ஷானவாசுக்கு தெரியாமல் இருக்கலாம். அனைத்து தரப்பு மக்களும் அங்கே வழிபடணும், அவங்களுக்கும் அந்த உரிமை இருக்குன்றத அதே இடத்துல நான் இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருப்பேன், அதோட கிளிப்பிங்ஸை நாங்கள் உனக்கு இங்கே இணைச்சி காட்டுறேன். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தில் பாமகவுடைய நிலைப்பாடு அனைத்து தரப்பு மக்களும் அந்த கோவிலுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு. இந்த விஷயத்தை அந்த தொகுதியோட எம்பியா இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்களே சொல்லியிருப்பார். அந்த காணொலியை தான் யூடியூப்லேருந்தே தூக்கிட்டாங்க. ஆனால் அந்த காணொலியை நம்ம நிறைய இடங்களை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
பாமக எம்எல்ஏ அங்க அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்துல ந- க- கலந்துக்கிட்டார். மயிலம் எம்எல்ஏ சிவகுமார். அவர் என்ன சொல்றாரு, எங்க கட்சியோட நிலைப்பாடு ஆதிதிராவிட மக்களை தடுக்க கூடாது, அவங்க வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு அந்த கூட்டத்துல ஒரு கருத்து சொல்றாரு.
ஓகே.
அவன் என்ன நினைச்சிட்டான், பாமக தான் ஏதோ சாதி அரசியல் பண்ணுதுன்னு பொதுவா குற்றச்சாட்டு உண்டு. ஆனா அவங்க வந்து வந்து இதை செய்யறாங்க.
ஆனா அவங்களே அங்க வந்து பேசியிருக்காங்க.
ஆனா பாமக செய்ய விரும்பாத சாதி அரசியலை யார் செய்யறாருன்னா
இப்படிதான் அந்த தொகுதியோட எம்பியா இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்களே சொல்றாரு, பாமகவுடைய நிலைப்பாடு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள அனைத்து சமூக மக்களும் வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னும் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாமகவுடைய ஒரு எம்எல்ஏ அவர்கள் பேசுறாரு, அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
யார் பேர்ல எந்த வழக்கு அவங்களே கொடுத்தாலும் நீங்க கொடுத்தாலும் காவல்துறை எங்களை கேட்காம அது என்ன உண்மை தன்மை தெரியாம வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்றோம். அதனால நீங்க ஏற்கனவே வந்து இங்க ஒற்றுமையா இருந்த மாதிரி யார் வேணா வந்தா யார் வேணா சாமி வழிபட பண்ணலாம். கருவறைக்குன்றது யாருமே போகக்கூடாதுன்றது வந்து மரபு. ஆகவே காவல்துறைக்கு இது என்ன ஊர்ல நடக்குதுன்றது முழுசா தெரியும். யாரும் எந்த பதட்டமும் வேணாம். ஐயா கூட சொன்னாங்க, என்ன பாலுக்கு போகும்போது.
இப்போ இவர் பேசின இந்த காணொலியை நீங்க பார்த்தீங்க. பாமகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? இன்று மட்டும் கிடையாது, கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்தே அனைவரும் சமம், அனைத்து மக்களுமே சமம் அப்படிங்கிற அந்த கோட்பாடோடு தான் இந்த கட்சியே துவங்கப்பட்டது. அந்த கட்சியோட நிலைப்பாடும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இப்படி தான் இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த தொகுதியாக இருக்கக்கூடிய விசிகா எம்பி அவர்களே சொல்றாரு, ஆமாம் பாமக பிரச்சனை பண்ணல, மற்றவங்க தான் ஜாதி பிரச்சனை. ஆனால் திட்டமிட்டு பாமகவின் மீது இந்த ஒரு சாதிய கட்டமைப்பை வந்து திணிச்சு இது ஒரு சாதிய கட்சி, இது வெளியே வரக்கூடாது, இப்படி இந்த மாதிரியான ஒரு ஒரு கலவர கட்சி, இப்படி மாதிரிலாம் நிறைய விஷயங்களை அது மேலே திணிக்கிறது தான் விசிகாவினுடைய தொடர் அஜெண்டா. திமுகவை பார்த்து இத்தனை தேர்தல் அறிக்கைகள் நிறைவேற்றலை அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல திறனையற்ற இதே விசிகாவை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ் பாமக நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை பற்றியும் எப்போவோ என்றைக்கோ நடந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தை பற்றியும் இதெல்லாம் பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், எப்போவோ எங்கேயோ நடந்ததை பற்றிலாம் பேச போனால் இன்னைக்கு ஒரு துப்புரவு தொழிலாளர் பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் முக்கால்வாசி பேர் எல்லாமே தலித் மக்கள் தான். ஏன் நீங்கள் போராடலை? நீங்கள் ஏன் கேட்கல? இந்த இங்கே இருக்கக்கூடிய திமுக அவல ஆட்சியை வந்து ஏன் கேட்கல? கேட்டிருக்கணும். அப்போ நீங்கள் மாறுதட்டிங்க, நான் வந்து தலித்களுக்கான தலைவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாறுதட்டிங்க. சமூக நீதி பற்றி கேள்வி கேட்டால் சமூக நீதி பற்றி மட்டும் பேசுங்க. ஏன்னா அண்டை மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்கவுங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு உண்டான சலுகைகளை கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து ஆளூர் ஷானவாஸ் பேசணும். ஏன்னா இன்றைக்கி கூட தலித் மக்கள் இன்னமும் ஒரு இரண்டு சதவீதம் அதில் பயனடைவாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா. ஆனால் அதை கேட்குறதுக்கு இவருக்கு இல்லை. சமூக நீதியை பற்றி பேசினா இவருக்கு கோயில் விவகாரம் தான் போகுது. அப்படி அப்படி பார்க்கணும்னா நானே ஒரு சில வீடியோஸில் பார்த்தா சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, இவங்க ம மசூதிக்குள்ளே விடுவாங்களா, இங்கே பண்ணுவாங்களா, அங்கே பண்ணுவாங்களா, அப்படிலாம் கிடையாது. அவங்கவுங்களோட வழிபாட்டு உரிமைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கிடையில யாரும் தலையிடக்கூடாது. ஆனால் பொதுவாக வந்து அனைவருக்கும் எல்லாரும் சாமியை வழிபடுறதுக்கு வழி இருக்குது. இது வந்து பெரியாருடைய கொள்கை, இதை வந்து பாமகவும் பின்பற்றுது. அதை தாண்டி இவங்க கேட்குறாங்களே, சா இவங்க வந்து மசூதிக்குள்ளே விடுவாங்களா அப்படின்னு, அதாவது அவங்கவுங்களோட வழிபாட்டு கொள்கை. அவங்க ஒரு தற்குறித்தனமாக பேசினா நாமளும் அந்த மாதிரி பேச முடியுமா? முடியாது. ஆயிரம் இருக்கட்டுங்க, ஒரே மேடையில் ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதம் நடக்கும்போது ஒருத்தர் ஒரு கேள்வியை முன்வைக்கும்போது அந்த கேள்விக்கு நீங்கள் ஆக்கப்பூர்வமான பதில் கொடுக்கலாம். அதை விடுத்து த நீங்கள் வந்து இப்படி அப்படின்னு உட்கட்சி பிரச்சனை பேசுறது, எப்போவும் நடந்ததை வச்சு எல்லாருமே பேசலாம், எப்போவும் நடந்த மேட்டரை பற்றி எல்லாருமே பேசலாம். ஆனால் அது வந்து பாமக தரப்புலேருந்து அது வருமானு கேட்டால் வராது, அவங்க பேச மாட்டாங்க. உங்கள் அளவுக்கு இவ்வளோ கீழே இறங்கி இவ்வளோ மோசமெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஜென்யூன் பாலிடிக்ஸ் இருக்குது, டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், அதை நோக்கி தான் அவங்க பயணிக்கிறாங்க. நீங்கள் உங்களை திருத்திக்கிங்க. ஏன்னா கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் பாஜக செய்கிற சில தவறுகளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டு கேட்டிருக்காரு, அதுக்கு கண்டன அறிக்கை விட்டிருக்காரு. அதே மாதிரி கூட்டணி தேர்தலுக்காக மட்டும்தான்றதை நல்லா புரிஞ்சுக்குங்க, மக்களுக்காக கிடையாது. கூட்டணின்றது தேர்தலுக்காக தான். ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பாமக அதை எதிர்த்து நிற்கும். ஒரு உதாரணத்துக்கு அதிமுக ஆட்சியிலே கூட சில விஷயங்கள் வந்து வரும்போது அவங்க கூட்டணியிலே இருந்தாங்களாம் கூட எதிர்ப்பாங்க. திமுக கூட கூட்டணியில் இருக்கும்போது கூட சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை எதிர்ப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு அரசியல் கட்சி செயல்படும், தன் மக்களுக்காக எதிர்த்து நிற்கணும். அதுக்கு உதாரணம் தான் நான் சொல்கிறேன். போன போன ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இடைத்தேர்தலுக்கு அப்புறம் பாமக கூட்டணியில் தான் இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் தான் பாமக வந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அப்போ தான் இந்த ரயில் மறியல், கல் எடுத்து அடிச்சது, பஸ் அடிச்சது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது பார்த்தீங்களா. அது கூட்டணியில் பாமக வந்து அதிமுக கூட்டணியில் இருக்குது. இருக்கும்போதே தான் அவங்க வந்து மக்கள் தன் மக்களுக்காக போராடி அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பெற்றாங்க. இப்படி தான் ஒரு அரசியல் கட்சி செயல்படணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு சைன் சக்கா போட்டுக்கிட்டு அவங்க பண்ணுறது எல்லாத்தையும் நியாயப்படுத்திகிட்டு இருந்தால் நீங்கள் வந்து மக்களுக்கான கட்சி இல்லை, திமுகவான கட்சி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.